நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எடுத்துக்கப்பா.
ரெண்டு பேரும் ஸ்வீட் சாப்பிடுங்க. போ, போய் பெரியவரை கூட்டிட்டு வா.
ஆ சரிங்கம்மா.
கார்த்திக், ரொம்ப பொறுப்பா எல்லா விஷயத்தையும் நல்லா முடிச்சு வச்சிருக்கப்பா. சரியான நேரத்துக்கு வேலை முடியுமோ முடியாதுன்னு எல்லாருமே பயந்துகிட்டு இருந்தோம். ஆனா நீ வேலையை முடிச்சு காட்டியிருக்க. வாழ்த்துக்கள்.
நீங்க தானப்பா சொன்னீங்க, ஒரு காரியம் ஆரம்பிக்கும் போது நல்லதா இருந்தா அதோட முடிவும் நல்லதா இருக்குன்னு.
ம்.
அந்த ஆண்டவன் புண்ணியத்துல நீ எல்லாத்துலயுமே வெற்றி அடையணும். இந்தா அர்ச்சனா, நீயும் சாப்பிடு. நீ ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த காரியத்தை வெற்றி அடைய வச்சிருக்க.
நான் மட்டும் இல்லம்மா, நாம எல்லாரும் சேர்ந்து உழைச்சிருக்கோம்.
ம், கொடுங்க.
அட
<laughs>
அப்பா, இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
வேண்டாம் அர்ச்சனா, இதுவே அதிகம். ஸ்வீட்டே ரொம்ப ருசியா தான் இருக்கு. ஒரு பக்கம் இதுல அண்ணியோட கைப்பக்கமும் இருக்கும், இன்னொரு பக்கம் இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சந்தோஷமே கிடைக்காத அளவுக்கு மனசு சந்தோஷமா இருக்கு.
அப்பா, இந்த மாதிரி இன்னும் நிறைய நடக்கும். எனக்கு என்னமோ நாம புதுசா ஒரு தனி கம்பெனியா ஆரம்பிக்கலாம்னு தோணுது. ஜுவல்லரி டிசைன் அண்ட் கம்பெனி, அத இன்னையிலிருந்தே நாம லான்ச் பண்ணிடலாம்னு எனக்கு தோணுது. அதுக்கு பேர் என்ன வைக்கலாம்?
சுகன்யா.
ஆ, தேவிகா.
மயூரி.
இல்ல இல்ல, கொஞ்சம் வித்தியாசமா சொல்லுங்க. ம், கிடைச்சிருச்சு.
கிடைச்சிருச்சா?
பேக்.
என்னது?
பேக்னா கூடன்னு தானே அர்த்தம்.
<laughs>
கார்த்திக், என்ன இப்படியெல்லாம் பேர் வைக்கிற கம்பெனிக்கு?
ஐயோ இல்லம்மா, பேக்னா கூட கிடையாது. அது bag. B A G. B for big mummy, A for Archana, G for great mom.
இந்தாங்க, அல்வா செஞ்சிருக்கோம்.
என்ன சிரிப்பு சத்தம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது?
பெரியப்பா, மிஸ்டர் ராஜன் சார் பேக நான் இல்ல இல்ல நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நம்ம எல்லாரையும் அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு வர சொல்லியிருக்காங்க.
இல்ல, நாம யாரும் அங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. வேலை இருக்கு, வர முடியாதுன்னு அவங்க கிட்ட சொல்லிடு.
பெரியப்பா, நான் அவங்க கிட்ட முதல்லயே வேலை இருக்குன்னு சொன்னா, ஆனா சாக்கு போக்கெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பா வந்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க.
கார்த்திக், அவங்க சொல்லுவாங்க, அது அவங்க கடமை. ஆனா நம்ம நிலைமைய மறந்து நாம நடக்கவே கூடாது. வியாபாரங்கிறது என்னைக்கு தனியா இருக்கணும், அவங்களோட சம்பந்தம் வச்சுக்க கூடாது. மறந்துட்டியா அன்னைக்கு அவங்க உங்ககிட்ட எப்படி பேசினாங்க?
ஆமா பெரியப்பா, நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட்.
ராகுல் கண்ணா, கதவை திறப்பா. ராகுல், பெரியப்பா வந்திருக்கம்பா, கதவை திறப்பா. நான் போகும்போது நான் போகக்கூடாதுன்னு என்ன தடுத்தல்ல, இப்ப நான் திரும்பி வந்துட்டேன், என்ன பார்க்க மாட்டியா? இது பார்ப்பா ராகுல், பெரியப்பா கிட்ட பேசுப்பா. ராகுல்,
ராகுல்,
ராகுல் வா, உள்ள வா.
இப்ப என்ன டிசைன் பண்றீங்க? என்கிட்ட சொல்லாத அளவுக்கு என்ன அது?
எனக்கு ரொம்ப கோவமா வருது கார்த்திக்.
அட, நான் என்னம்மா பண்ண?
நீங்க ஒண்ணும் பண்ணல கார்த்திக். இதான் இந்த பேரு புக் இருக்குல்ல, இதுல மொத்தமா தேடிட்டேன். ஆனா ஒரு பேர் கூட குழந்தைக்கு ஏத்த மாதிரி இல்ல.
ஆ, பேர் வைக்கிறது கஷ்டம்தான். எங்க காட்டு, நீ என்ன பேர் பார்த்து வச்சிருக்க?
இத பாருங்க.
ம்ஹும், இல்ல, இது வேலைக்காகாது. நம்ம குழந்தைக்கு பேரை கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கணும். நாலு பேர் அந்த பேரை கேட்கும்போது வாவ், பேர்னா இப்படிதான் இருக்கணும்னு சொல்லணும்.
அப்பனா சரி, நீங்களே சொல்லுங்க. வித்தியாசமான பேரா, ஒரு புது பேரா, ஆனா நல்லா இருக்கணும்.
இப்பவே சொல்றேன், குடு.
இந்தாங்க.
என்ன என்ன பண்ண சொல்றீங்க கார்த்திக்? சரி, இதெல்லாம் விடுங்க. நாம ஒரு வேலை பண்ணலாம். இப்படி புது பேரை கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலா நாமளே ஒரு பேரை வைக்கலாமே.
Good idea. ம்,
ம், இந்தாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ராகுல், இது பார், இப்படிலாம் கவலைப்படக்கூடாது. நீ என் செல்லம், நீ அழுதா என்னால தாங்க முடியாது.
பெரியப்பா, நான் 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 தோத்துட்டேன்.
அப். ராகுல், அழக்கூடாது. இப்ப என்ன, நீ சும்மாதானே அங்க போன? பெருசா எதுவும் ஏற்பாட்டோட அங்க போலையே. நீ முதல் தடவையாத்தான் அதையெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
இல்ல இல்ல பெரியப்பா, நான் செலக்ட் ஆகல. அது மட்டும் இல்லாம யாருக்கும் நான் ஜெயிக்கணும்ன்ற ஆசையே இல்ல. ஏன் என் அப்பாக்கு கூட அந்த ஆசை இல்ல தெரியுமா? அதனாலதான் நான் தோத்துட்டேன்.
ரொம்ப நேரமாச்சு.
ராகுல் கண்ணா,
ஒரு நிமிஷம்.
வாங்க அம்மா ராதிகா, சாப்பாடு எடுத்து வைமா. என் பையன் களைப்போட வந்திருக்கான்ல, பசியோட இருப்பான்.
சரிம்மா.
என் பேரனுக்கும் பசிக்கும்ல. நல்ல சூடா எல்லாம் எடுத்து வையி, ரெண்டு பேரும் பசியோட இருக்காங்க.
ஆமாம்மா, நீங்க சொன்னது ரொம்ப கரெக்ட். ரெண்டு பேரும் ரொம்ப பசியோட இருக்கோம். ம், சரி, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். பாப்பா.
ராஜன் சார் தான் ஃபோன் பண்றாரு.
Hello,
Good morning mister Karthik. நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்லிடுறேன். I am feeling very proud. இந்த நகை டிசைன்லாம் உங்ககிட்ட கொடுத்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நகையை ரொம்பவே பாராட்டுறாங்க.
thank you sir.
You deserve it young man.
Thank you so much sir.
சரி, சாயங்காலம் நீங்க எல்லாரும் வரீங்கல்ல? உங்க எல்லாரையும் பார்க்க நாங்க ரொம்ப ஆர்வமா இருக்கோம்.
அது நாங்க வரதுக்கு நிச்சயம் முயற்சி பண்றோம் sir.
No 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 அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க எல்லாரும் வந்துதான் ஆகணும்.
அது
நாங்க உங்க எல்லாருக்காகவும் காத்துக்கிட்டு இருப்போம்.
ஆ சரி, thank you sir, பாய்.
பிரச்சனை ஒன்றும் இல்லையே.
இல்ல பெரியப்பா, சந்தோஷமா இருக்காரு. சொந்தக்காரங்கெல்லாம் நகையை ரொம்ப பாராட்டிக்கிட்டே இருக்காங்களாம். டிசைன்ஸ் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சாம். அப்புறம் அவரு மறுபடியும் கல்யாணத்துக்கு வந்தே ஆகணுங்கிறாரு.
இதை பார் கார்த்திக். ஹலோ. ஓ, நீங்களா? நல்ல வேளை நீங்களே ஃபோன் பண்ணிட்டீங்க. வேலையில கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன், அதான் நீங்க வச்ச பத்திரிக்கையவே நான் சுத்தமா மறந்துட்டேன். இல்ல இல்ல, நாங்க கண்டிப்பா வருவோம். சரி, உங்க பையனுக்கு பொண்ணு எந்த குடும்பத்துல எடுத்திருக்கீங்க? என்ன அப்படியா? ஆ நாங்க கண்டிப்பா வருவோம். இது நம்ம பையனுடைய கல்யாணம். ஆ, நான் வச்சிடறேன். தண்டபாணி சார் அவருடைய பையன் கல்யாணத்துக்கு நம்ம எல்லாரையும் வர சொல்லி இன்விடேஷன் கொடுத்தாரு. நான் சுத்தமா மறந்துட்டேன். இப்பதான் அவர் சொல்றாரு, அவர் பையனுடைய கல்யாணம் ராஜன் சார் பொண்ணு கூட தான் நடக்குதுன்றாரு.
என்ன இது ரொம்ப அதிசயமா இருக்கு.
இப்ப என்ன பண்றது?
சரி, கல்யாணத்துல போய் தலையை காமிச்சிட்டு உடனே நாம வந்துடலாம். பல வருஷங்களா அந்த குடும்பத்தை நமக்கு தெரியும். திரும்ப திரும்ப கூப்பிடுறாங்க, போகலன்னா நல்லா இருக்காது.
அப்படின்னா சரிங்கண்ணா, ஈவினிங் எல்லாரும் ஒன்னாவே போலாம். என்னண்ணா நீங்க இப்ப என்ன யோசிக்கிறீங்க?
ம், கல்யாணத்துக்கு போறோம். அங்க ராஜன் சார் நகைகளை பத்தி நிச்சயம் பேசுவாரு. அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சு போயிடும். சந்தர்ப்ப சூழ்நிலையால நம்ம நகை செஞ்சு கொடுத்தோன்னு எல்லாரும் நினைப்பாங்க.
ஓகே, நடந்தது நடந்து போச்சு. நீங்க எல்லாம் சாயங்காலம் தயாரா இருங்க.
கார்த்திக், மீட்டிங் முடிஞ்ச உடனே நேரா வீட்டுக்கு வந்துரு.
சரிங்கப்பா, நான் நாலு மணிக்கெல்லாம் வந்துடுறேன்.
ம்.
அட, மீட்டிங் முடிஞ்சு போச்சா?
ஆ, நீ இன்னும் கிளம்பலையா?
கார்த்திக், நீங்க கல்யாணத்துக்கு தனியா போயிட்டு வாங்க, நான் வரல.
என்ன?
ம்.
ஏன்? அதான் இவ்வளவு அழகான புடவை எடுத்து வச்சிருக்கல, கட்டிக்க. அப்புறம் என்ன ப்ராப்ளம்?
கார்த்திக், அது அங்க வர எல்லாரும் என்னதான் பாப்பாங்க.
ஆமா பாப்பாங்க. இவ்வளவு அழகான வெரி பிரிட்டியான மனைவி யாருக்காவது இருக்காங்களா?
கார்த்திக், பொய் சொல்லாதீங்க.
நான் பொய் சொல்லலையே.
கார்த்திக், நான் பிரிட்டி பிரிட்டியா இல்ல, நல்லா குண்டு குண்டா இருக்கேன்.
ஆம்,
கார்த்திக், ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
உனக்கு ஏன் வித்தியாசமா இருக்கணும்? கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்குள்ள வித்தியாசமா தெரியணும். அவளை யாரும் பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் அழகான என் மனைவியை தான் பார்ப்பாங்க.
நிஜமாவா?
நிச்சயமா.
கார்த்திக், இன்னும் கொஞ்ச நேரம் போய் சொல்லுங்களேன், ரொம்ப நல்லா இருக்கு.
சீக்கிரமா ட்ரெஸ் பண்ணிட்டு வா. எப்படியோ பெரியப்பா கல்யாணத்துக்கு வராரு. ஆனா
கார்த்திக், அவர் சொல்றதும் கரெக்ட் தானே? அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க.
தெரியும் அர்ச்சனா, அவர் சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா என்னோட பயம் எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், என்னால அவருக்கு எந்த அவமானமும் ஏற்படக்கூடாது.
எதுவும் நடக்காது, எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. நீங்க வேணா பாருங்க.
பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீ ரொம்ப அழகா இருக்க. ரொம்ப ஆக்வர்டா ஃபீல் பண்றதா இருந்தா என் பின்னாடி ஒளிஞ்சுக்கவா.
வணக்கம்.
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 You are most welcome. வாங்க.
ஆ
ம், வாங்க.
அர்ச்சனா, உனக்கு கொஞ்சம் டயர்டா இருந்தா கூட சரி, உடனே சொல்லிடு, நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
நான் நல்லா தான் இருக்கேம்மா.
ஆ.
வாங்க உட்காருங்க.
சரி.
ஆ.
ஹலோ மிஸ்டர் கார்த்திக், வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் சார். வணக்கம்
வணக்கம்
வணக்கம்.
நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் ராஜசேகர் சார், வாங்க. வணக்கம் வணக்கம்
வணக்கம் சார். திவாகர் சார், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் இந்த கல்யாணத்துல பாக்குறேன்.
நீங்க செஞ்சு கொடுத்த நகைகளை சார் ரொம்பவே பாராட்டிட்டு இருந்தாரு. இன்ஃபேக்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது.
என்ன, இந்த எல்லா நகைகளையும் செஞ்சது நீங்களா?
ஆமா சார், இந்த நகைகளெல்லாம் நாங்க தான் செஞ்சோம்.
அண்ணா, தண்டபாணி சார் அங்க இருக்காரு.
வணக்கம்.
வாங்க, நாம அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு வரலாம்.
ஆ,
நாங்க இப்ப வந்துடுறோம். வாங்க, நீங்களும் வாங்க.
ஆ.
உங்க ஃபேமிலியை பத்தி நான் ரொம்பவே கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேருக்கு உங்களை தெரிஞ்சிருக்கு.
அடடடடே, வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
வணக்கம்
வணக்கம்
வணக்கம்
வணக்கம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்ல ஏற்பாடு பண்ணிருக்கீங்க.
சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க, வந்து உட்காருங்க.
வா அர்ச்சனா. வா அர்ச்சனா, உட்கார்.
சில்லுன்னு இருக்கா? சில்லுன்னு இருந்தா குடிக்காதம்மா.
Thank you.
இது ஏற்கனவே குளிர்காலம், அர்ச்சனாவுக்கு உடம்புக்கு ஆகாதுல்ல.
ஆ,
இது என்ன
மேடம்? காஃபி.
இல்ல, அர்ச்சனாவுக்கு காஃபி ஒத்துக்காது.
மேடம், உங்களுக்கு லைட் காஃபி, உங்களுக்கு எல்லாம் ஸ்ட்ராங் காஃபி. சார் தான் அனுப்புனாரு.
என்ன பொண்ணு வீட்டுக்காரங்களையே காணுமே.
ஆமாங்கா, கல்யாண வீடாச்சே, எல்லாரும் வேலையா இருப்பாங்க போல இருக்கு.
வணக்கங்க.
வணக்கம். எப்படி இருக்கீங்க மிஸ்டர் கார்த்திக்?
நல்லா இருக்கேன்.
தனியாவா வந்திருக்கீங்க? உங்களோட ஃபேமிலி எங்க?
எல்லாரும் வந்திருக்காங்க. வாங்க, எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
மேடம் நீங்க போங்க, நான் மத்தவங்களை கவனிக்கிறேன். ஓகே கார்த்திக்.
பெரியமா
வணக்கங்க.
இவங்க தான் மிஸ்ஸஸ் ராஜன்.
வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
இவங்க என்னோட பெரியம்மா, இவங்க என்னோட அம்மா.
வாழ்த்துக்கள்.
வணக்கங்க.
இவங்க என் வைஃப் அர்ச்சனா.
வணக்கம்.
வணக்கம். Congratulations.
Thank you so much. எல்லாரும் வாங்க, நான் என் பொண்ணு சானியாவை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
கண்டிப்பா.
வா, நீ டிசைன் பண்ண நகையெல்லாம் எப்படி இருக்குன்னு நீயே பாரு.
நகையெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. எந்த இடத்துல வாங்குன? நாங்களே டிசைன் பண்ணி வாங்கணும் ஆண்டி.
நகையை டிசைன் பண்ணவங்க வந்திருக்காங்க. ஹாய்.
ஹாய், வாழ்த்துக்கள்.
Thank you.
இந்தாம்மா, கல்யாண வாழ்த்துக்கள்.
சனியா, இதுதான் என்னோட ஃபேமிலி.
உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். பாக்குறவங்க எல்லாம் உங்களை தான் பாராட்டிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு இந்த நகை ரொம்ப அழகா இருக்கு.
Thank you. இருங்க, நாங்களும் ஒரு போட்டோ எடுங்க.
கல்யாண பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா இல்லக்கா?
ஆ ஆமா, அவ போட்டிருக்கிற நகையெல்லாம் ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆ.
அந்த நகையை போட்டுக்கிட்டதுக்கு அப்புறம் அதோட அழகு இன்னும் அழகா தெரியுதுல. நீ பண்ண டிசைன் ரொம்பவே நல்லா இருக்கு.
அம்மா, நாம எல்லாரும் சேர்ந்து தானே அந்த வேலையை பண்ணோம். நீங்க மட்டும் ஐடியாஸ் எல்லாம் எனக்கு கொடுக்கலனா என்னால அந்த வேலையை செஞ்சிருக்கவே முடியாது. நாம டிசைன் பண்ண நகைங்களை கல்யாண பொண்ணு போட்டிருக்கிறத பாக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நகைய பத்தி யார் பாராட்டினாலும் நம்ம உழைச்ச உழைப்பு தான் எனக்கு ஞாபகம் வருது.
நியாயமா இந்த விஷயத்துக்காக நாம ஸ்னேகாவுக்கும் thanks சொல்லி ஆகணும். அவதானே முத முதல்ல நம்ம மேல நம்பிக்கை வச்சவ.
ஆமாமா, நீ சொல்றது உண்மைதான். நீ எங்க எல்லார் சார்பாவும் அவளுக்கு ஒரு நன்றி சொல்லிடு.
சரி.
Hello mister Karthik, nice to see you.
Congratulation sir. Sir, இவங்க தான் எங்க பெரியப்பா.
ஓ, வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களை மீட் பண்ணதுல சந்தோஷம்.
அது சரி கார்த்திக், என் பொண்ணை முன்ன பின்ன பார்த்ததில்ல. ஆனா அவளுக்கு எது பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்? இந்த டிபார்ட்மெண்ட்டை நான் பொம்பளைங்க கிட்ட எல்லாம் கொடுத்துருப்பேன்.
ராஜன் சார் உங்க வேலையை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாரு. இவ்ளோ வேலைகளை அதுவும் கொஞ்ச நேரத்துல செஞ்சு முடிச்சிருக்கீங்க.
Yeah, that's right. இவ்வளோ பர்ஃபெக்டா வேலை பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆக்சுவலா நாங்க எதிர்பார்த்ததை விட நீங்க ரொம்ப நல்லா வேலை செஞ்சிருக்கீங்க.